ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது 1 ஏக்கரா 89 சென்ட்டுங்க. இது ட்ரை லேண்டு தாங்க. இதுக்கு தண்ணி வசதியெல்லாம் எதுவும் கிடையாது, மேட்டாங்காடு தான். இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்ல செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிறதுக்கு சிறப்பான இடங்க. இந்த பூமி ஒரு தோட்டம் அமைக்கிறதுக்கு ஏற்ற இடங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா எல்லாமே தென்னந்தோப்பு, தோட்டம், இந்த மாதிரி சிறப்பாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்மாவட்டம் சேவூர்லேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சதுரமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமிக்கு பாதை வசதி பார்த்திங்கன்னா 25 அடி மண் பாதை வசதி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்டிலேருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் இந்த பூமி வந்து 25 மண் பாதையில் அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமியோட விலை கேட்டிங்கன்னா ஏக்கர் 72 லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த பூமியை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உட்காந்து விலை குறைச்சி பேசலாம். மேலும் இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்கள் உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களோ யாராவது தோட்டமோ காடோ தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இந்த பூமியை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.